எனக்கு எந்த அரசியல் பின்புலமும் இல்லை, என்னுடைய எல்லா வீடியோவோட கமெண்ட்ஸ்லையும் இல்லை சோஷியல் மீடியாலையோ தொடர்ந்து வந்து என்னை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி irfan ஒரு வீடியோ போட்டிருக்காரு அவருடைய யூடியூப் சேனலில். Irfan வியூஸுங்கிற சேனல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒரு பாப்புலரான ஃபுட் பிளாகர். அவர் நிறைய கடைகளுக்கு போய், அது இங்கே லோக்கலாக இருக்கட்டும் இல்லை இன்டர்நேஷ்னலாக இருக்கட்டும், ஃபுட் ரிவ்யூ பண்ணுறாரு, விலாக் பண்ணுறாரு, அவருடைய லைஃப் ஸ்டைல் விலாக்னு சொல்லி நிறைய வீடியோஸ் பண்ணக்கூடியவர். ஆனால் அவர் வந்து சமீபத்தில் ஒரு சில சர்ச்சைகளில் சிக்கியிருந்தார். அது எல்லாருக்குமே தெரியும், செய்தி சேனல்களில் நம்ம அதை பார்த்துருப்போம். ஒன்று வந்து அவருடைய குழந்தை பிறக்கும் போது குழந்தைக்கு தொப்புள் கொடியை அவர் சிசர் எடுத்து கட் பண்ணது. அது வந்து மருத்துவ நடைமுறைகளின்படி அப்படி பண்ணக்கூடாது, மருத்துவர்கள் தான் அதை பண்ணணும், மற்றவர்கள் வந்து அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற விதிகள் இருக்கும்போது இவர் அதை மாதிரி பண்ணுறதுக்கு அந்த தனியார் மருத்துவமனை அனுமதித்தது எப்படி, இவர் எப்படி பண்ணார்னு சொல்லி அந்த வீடியோ மூலமாக அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சரும் அது குறித்த விளக்கங்களை கொடுத்திருந்தாரு. மருத்துவமனை மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா செய்திகள் வந்தது. இது ஒரு பக்கம். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சில விமர்சனங்கள் அவர் மேலே வந்தது. ஒன்று வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கார் விபத்து தொடர்பான ஒரு சர்ச்சை. அந்த சர்ச்சையின் போதும் அவருடைய பேர் வந்து அதிகமாக விவாதிக்கப்பட்டது. ரொம்ப ரீசெண்டாக, அதாவது இந்த குழந்தை பிறந்த வீடியோக்கு முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி அவர் ஜெண்டர் ரிவீல் பண்ற ஒரு வீடியோ, அதாவது அவருடைய மனைவி கர்ப்பமா இருக்கும்போது அவங்க வந்து ஆனா பெண்ணா அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அந்த ஒரு ரூல் இருக்கு. ஸ்கேன் பண்ணி முன்னாடியே குழந்தை வந்து ஆனா பெண்ணா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க கூடாது, டாக்டர்ஸும் அதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடை இருக்கிறது, ஒரு சட்டம் இருக்கிறதுனால அதை வந்து வெளியில சொன்னாலே அது குற்றம் அப்படின்னு இருக்கும்போது irfan வந்து ஒரு வீடியோவில் அவருடைய குழந்தை குறித்த ஜெண்டரை ரிவீல் பண்றாரு. அவர் வெளிநாட்டில் ஸ்கேன் பண்ண, வெளிநாட்டில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாலும் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அது தவறானது தான் அப்படிங்கிறதுனால அதுவும் கூட ஒரு சர்ச்சையானது. இப்படி வந்து அவர் என்ன பண்ணாரோ அதனாலதான் சர்ச்சை வருதே தவிர irfan ஒருத்தர் பாப்புலரா இருக்காரு, அவரை பத்தி நம்ம இதெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி இங்க யாரும் பேசுறது இல்லை. அவருடைய வீடியோல, நேற்று அவருடைய சேனல்ல அவர் வெளியிட்ட வீடியோல சில விஷயங்களை அவர் சொல்றாரு. அதாவது ஆடியன்ஸே வந்து அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையில நீங்க சம்மந்தப்பட்டிருக்கீங்களா இல்லையா, இல்ல தப்பு நான் பண்ணிட்டேன் அதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்றது வேற. ஆனா இவர் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சும் கூட ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கிறார். நான் ஏன் இதெல்லாம் பண்ணேன், எல்லாரும் வந்து என்ன டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி ஒரு வீடியோ பண்ணியிருக்காருன்னு தான் அவருடைய வீடியோக்கே நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. பொதுவாகவே வந்து இப்போ யூடியூபர்ஸாக இருக்கிறவங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்கிறவங்க எல்லாம் நிறைய என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜானர் கண்டென்ட்டை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ வந்து அவங்களுடைய அந்த கண்டென்ட்டுக்கான வியூவர்ஷிப் குறையுதோ உடனடியாக ஒரு மாதிரி நியூஸ்ல வர மாதிரியான விஷயங்களா இருக்கும். அதுல இருந்து அவங்க ஆடியன்ஸ் மட்டும் இல்லாம ஒரு பெரிய ஆடியன்ஸை ரீச் பண்ற மாதிரி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ற மாதிரி ஏதாவது வீடியோஸ் பண்றது. இதுக்கு இன்னும் சரியான உதாரணம் யாருன்னு சொன்னா டிடிஎஃப் வாசன். அவருடைய வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அவரும் இதே மாதிரி ஒரு விக்டிம் கார்டு தான் ப்ளே பண்ணுவார். அவர் தப்பு பண்ணுவார். அதாவது இங்க டிராஃபிக் வயலேஷன்ஸ் பண்ணுவார், டிராஃபிக்கனுடைய விதிகளை மீறுவார். மீறிட்டு அதை கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்குது, இல்லை மீடியாவில் அது நியூஸாக வருது அப்படின்னா எல்லாரும் ஏங்க என்னை டார்கெட் பண்ணுறீங்க, நான் ஒரு சின்ன பையன் கஷ்டப்பட்டு வளர்ந்து வரேன், என்னையே டார்கெட் பண்ணுறீங்களேன்னு சொல்லி வீடியோ போடுவார். வெரி ரீசென்ட்லி ஒரு மலைப்பாம்பை கையில் வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதுவும் வந்து இன்னைக்கு சர்ச்சைக்குரிய வகையில் மாறி இருக்கு. துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. உடனே அவர் என்ன வீடியோ போடுவார் அப்படின்னா, நான் ஒரு சாதாரண பையங்க, கஷ்டப்பட்டு முன்னேறி வரேன், உங்க யாருக்கும் வந்து பிடிக்கல, வேணும்னே வந்து நியூஸ் சேனல்ஸ்லாம் என்ன டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வீடியோ போடுவார். அந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் வந்து இன்னைக்கு ஒரு சில யூடியூபர்ஸ் கிட்ட இருக்கு. நிறைய யூடியூபர்ஸ் வந்து அவங்களுடைய ஆன்லைன்ல இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி நிறைய நல்ல விஷயங்கள் பண்றாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும் இந்த மாதிரி பண்ணும்போது தான் அவங்கள நோக்கி கேள்வி எழுப்பப்படுது. irfan அதுல சொல்றது வந்து மீடியா ப்ரெஷர்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு அவருடைய வீடியோல. அவர் வந்து ஜெண்டர் ரிவீல் பண்ணதா இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறமா குழந்தை பிறக்கும் போது தொப்புள் கொடியை கட் பண்ணதா இருக்கட்டும், அப்போல்லாம் வந்து மீடியா வந்து ஒரு பெரிய ப்ரெஷரை கவர்மெண்ட்டுக்கு போட்டாங்க. எந்த அளவுக்கு காட்டமா செய்திகளெல்லாம் வெளியிட்டாங்கன்னு தெரியும் அப்படின்னா, நீங்க பண்ணது தப்பு irfan, அதை வந்து செய்தியா வெளியிட தான் செய்வாங்க. அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அதை ஒன்று மன்னிப்பு கேட்டிருக்கணும், இல்லை அந்த தப்பை பண்ணாமல் இருந்திருக்கணும். நீங்க பண்ணது தப்பு தான் நீங்க உணர்ந்து கூட அதை ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி வீடியோ போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆடியன்ஸே பாருங்க, கமெண்ட் செக்ஷன்ல போய் படிச்சு பார்த்தாலே தெரியும் நீங்க பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். ஒரு சில அரசியல் கட்சிகளோட IT wing உங்களை டார்கெட் பண்ணுது அப்படின்னா அதுல கண்டிப்பா அரசியல் உள்நோக்கம் இருக்கலாம், அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அரசியல் ரீதியா போகக்கூடிய விஷயம்னு சொல்லும்போது அதை நீங்க ஃபேஸ் பண்றது வேற. பட் நீங்க செஞ்சது தப்பா சரியா அப்படின்னு பார்க்கும்போது சட்டப்படி அது தப்பு தான். நீங்க வீடியோல பேசும்போதே ஒன்று சொல்றீங்க, எல்லாருமே சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் தான் அப்படிங்கிறத நம்புறேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அந்த சட்டத்தை நீங்க மீறுறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது என்ன செய்வாங்க? நீங்க ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர், இவ்வளோ லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கீங்கன்றதுனால சட்டத்துல உங்களுக்கு மட்டும் தனி பாதுகாப்புலாம் கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. அதே நேரத்துல irfan இதுல இன்னொரு விஷயத்தையும் கிளாரிஃபை பண்றாரு. நான் வந்து உதயநிதி ஸ்டாலினோட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது வந்து பியூர்லி ப்ரொமோஷனல் வீடியோ, அதுக்காக எனக்கு பே பண்ணாங்களே தவிர மற்றபடி வந்து அவங்க என்ன சப்போர்ட் பண்ணவோ காப்பாற்றவோ இல்லை அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்கிறாரு. இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் food review, life style vlogs தவிர்த்து மூவி ப்ரொமோஷன்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய நடிகர்களோட வீடியோ பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அரசியல் தலைவர்களோடையும் வீடியோ பண்ணியிருக்காரு. யார் யாருன்னு பார்க்கும்போது துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின், திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் kanimozhi கருணாநிதி, தமிழக ஆளுநர் RN Ravi, இந்த மாதிரி நிறைய அரசியல் பிரபலங்களோடும் அவர் வீடியோஸ் பண்ணியிருக்காரு. ஆனா அதை அரசியல் ரீதியாக விமர்சிக்கக்கூடியவர்கள் இதை ரெண்டுத்தையும் இணைச்சு தான் இவ்வளவு நாள் பேசிட்டு இருந்தாங்க. irfan மேல நடவடிக்கை எடுக்கல, அது காரணம் என்ன தெரியுமா, அவரோட நட்பு இருக்கு, அவர் தான் காப்பாத்துறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல வந்து ஒரு வகையில irfan சொல்லக்கூடிய விஷயத்துல சில விஷயங்கள் வந்து ஏற்புடையதா இருக்கலாம். ஏன்னா துணை முதலமைச்சரோ அல்லது வேறு ஒரு அரசியல் பிரமுகரோ வந்து இர்ஃபானை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி காப்பாற்றவும் முடியாது. ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு, எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அது ஏன் அப்படி மாறுது அப்படின்னா அவர் பண்ண வீடியோஸ் இப்போ ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லும் போது ஒரு சின்ன சின்ன தவறுகள், இப்போ irfan செய்யக்கூடிய அந்த தவறை ஒரு சாதாரண நபர், எந்த ஒரு பின்புலமும் இல்லாத ஒரு காமன் மேன் பண்ணா கவர்மெண்ட் அமைதியா இருக்குமா, அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம இருப்பாங்களா அப்படிங்கிற அந்த பாயிண்ட்ல வச்சுதான் இவர் பண்ண இந்த தப்புக்கு இவர் இதுக்கு முன்னாடி யார் யாரோடலாம் வீடியோ பண்ணியிருந்தாங்களோ அவங்க தான் இவரை காப்பாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அரசியல் ரீதியா சிலர் முன் வைக்கிறாங்க. அப்படி யாரும் பண்ணலைங்கிறத அவர் விளக்கமா சொல்லிட்டாரு. பட் அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அகைன் இர்ஃபானுடைய செயல்கள் தான். அவர் வந்து இப்போ தப்பு பண்றாரு அப்படின்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கும்போது இமீடியட்டா அதுக்கான பதில் அவர் கொடுத்திருந்தார் அப்படின்னா தொடர்ந்து யாரும் அதை பேச போறது இல்லை. அதையும் தாண்டி அவரை யாராவது அவதூறு பரப்புற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா அவருக்கு டிஃபமேஷன் கேஸ் போடலாம், சட்ட ரீதியான வழிமுறைகள் இருக்கு. அதை பண்ணாம தன்னுடைய ரூட்டு தான் சரி அப்படின்னு நினைக்கிறத என்னைக்குமே சட்டம் வந்து வேடிக்கை பார்க்காது. ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லாருமே கேள்வி கேட்பாங்கல்ல, அவங்க கேள்வி கேட்கிற விதம் எப்படி இருக்குன்றதுல மாறுபாடுகள் இருக்கலாம். பட் டெஃபினட்டா கொஸ்டின் பண்ணுவாங்க. நீங்க ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்த மாதிரி தான். அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள் மட்டும் இல்லை, இப்போ வந்து சோசியல் மீடியா வளர வளர அவங்களும் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்தவர்களாக தான் கருதப்படுவார்கள். அவங்களுடைய செயல்பாடுகள் கேள்விக்குள்ளாக்கப்படும். அப்ப நீங்க இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா இருக்கணுன்றது தான் இந்த நிகழ்வுகள் மூலமா தெரிய வருது. அவர் வேற சில விஷயங்களையும் இதுல சொல்றாரு. இர்ஃபானோட பாசிட்டிவ் சைடும் கண்டிப்பா இருக்க தான் செய்யுது. இப்போ சில நேரங்கள்ல அரசினுடைய திட்டங்கள் குறித்து கூட அவர் வீடியோ போட்டிருக்காரு. அது ப்ரொமோஷனல் வீடியோவா இல்லையான்னு தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் போது நிறைய பேருக்கு அது போய் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான். சில நேரங்கள்ல ஒரு சின்ன சின்ன கடைகள் கூட இவர் ரிவ்யூ பண்ணதுனால பெருமளவுக்கு மக்கள் வந்து அங்க போய் அந்த கடையோட பிஸ்னஸ் டெவலப் ஆயிருக்கலாம். அதெல்லாம் பாராட்ட தான் செய்யறாங்க. இன்னும் சில சர்ச்சைகள் வரும். இவர் ரிவ்யூ பண்ண ஒரு ஹோட்டல்ல இவர் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஃபுட் ரிவ்யூ பண்ணியிருப்பாரு. அந்த ஹோட்டல்ல சமீபத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அதுக்கு இர்ஃபானை டார்கெட் பண்றதுலாம் தப்பு தான். ஏன்னா அவர் என்னைக்கோ பண்ணாரு, அன்னைக்கு நல்லா இருந்திருக்கலாம். இன்னைக்கு அதை ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை கண்காணிப்பதற்கு தான் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அதை பார்க்க வேண்டியது அவங்களோட வேலை, இர்ஃபானோட வேலை கிடையாது. அவர் பண்றாரு அப்படின்னு சொல்லும்போது ப்ரமோஷன் அவர் கிளியரா சொல்லிடுறாரு. அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்றதும் சாப்பிடாம இருக்கிறதும் நம்ம விருப்பம். அண்ட் அதுல தப்பு நடக்குது அப்படின்னா அதை கேட்கறதுக்கு இங்க லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்கு, அவங்கள தான் நம்ம அப்ரோச் பண்ணணுமே தவிர அதுக்கு போய் இர்ஃபானையோ அல்லது வேற சோசியல் மீடியா செலிபிரிட்டிஸையோ டார்கெட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப தவறான ஒரு நடவடிக்கை. இப்போ irfan டிடிஎஃப் வாசன் மட்டும்தான் எப்படியான்னு கேட்டால் அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு அட்ராக்ஷன் இருக்கு, அதனால வந்து அது ஊடகங்கள்ல செய்தியாக மாறுதுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் வராங்க. ஏன்னா இது ஒரு புது ஜானரா உருவாயிருச்சு, இது ஒரு ரெவன்யூ மாடலாகவும் உருவாயிருச்சுங்கிறதுனால நிறைய புது புது கிரியேட்டர்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு irfan டிடிஎஃப் வாசன் நம்ம பேசுறோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு வளர்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே முறைப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குன்றது தான் இந்த பிரச்சனைகளை எல்லாம் கவனிக்கும் போது நாமும் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதெல்லாம் நீங்க நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, உங்களுக்கும் கூட இதுல சில கேள்விகள் இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.